ஆகவே இந்த நண்பர்கள், ஜெபம், ஐக்கியம், இது மூன்று என்று சொல்லும்போது நண்பர்கள், இரண்டாவது ஜெபம், மூன்றாவது ஐக்கியம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர். அன்பு, சந்தோஷம், சமாதானம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக எங்கெல்லாம் கூடுகிறோமோ, நண்பர்களாக கூடும்போது ஒரு ஐக்கியம், ஒரு அன்பு, ஒரு சந்தோஷம், ஒரு சமாதானம். ஆகவேதான் இந்த நற்செய்தியை அதுவும் தாதங்குப்பத்தில் நடத்த முடியாத கர்த்தர் கிருபை செய்தார். அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரம். ஆமென். அது விசேஷமாக தாதங்குப்பம் ஒரு காலத்துல உலக பிரகாரமாக பெயர் போனதான இடம்.
ஆமென்.
எத்தனை பேருக்கு தெரியுமோ தெரியாது தெரியல. ஆனால் அப்படிப்பட்ட அந்ததான இடத்துல இன்றைக்கு சபைகள் உருவாகி இன்னைக்கு விசேஷமாக ஒரு பெரிய பெருவிழாவை அந்த இடத்துல வைக்க நம்முடைய நண்பர் ஜெப ஐக்கியத்திற்கு கிருபை செய்தவரையா கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன்.
ஆமென்.
ஆகவே சுவிசேஷத்தை அறிவிக்க விசேஷமாக இந்த நண்பர்கள் ஜெப ஐக்கியம் இன்னும் வளரணும். தேவனாமே கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி நான் நல்ல தகப்பனே, அருமையான காலங்களுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். காலைதோறும் உங்களுடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறதுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தொடர்ந்து எங்களோடு கூட இடைப்படுவதாக வந்த ஒவ்வொரு தேவனுடைய ஊழியர்களையும் ஆண்டவரே கர்த்தாவே குடும்பங்களையும் சபையும் ஆசீர்வதிப்பதாக. இன்னும் அந்த ஐக்கியம் வளர உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
ஆமென்.
விசேஷமாக இந்த காலங்களில் சுருக்கமாக இந்த வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கிருபை செய்தார். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை வாசிக்கும் போது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள்.
கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள்.
அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக.
இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக.
ஆமென்.
ஆமென். ஆகவே நாம் நமது இரட்சகராகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும்
அவரை அறிகிற அறிவிலும்.
அவரை அறிகிற அறிவிலும் அறிவிலும் வளருவதாம். நம்முடைய ஆண்டவர் இந்த உலகத்திலே ஞானத்திலே சிறந்தவர், ஒரு அதிசயமானவர், அற்புதமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ளவர், நித்திய பிதா, சமாதான பிரபு என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக சொன்னதான வாக்குத்தத்தங்கள், வசனங்கள் இன்றைக்கு நிறைவேறிக் கொண்டிருக்கிறது. அநேக திருச்சபைகள் உருவாகி கொண்டிருக்கிறது. அநேக ஊழியர்கள், ஊழியக்காரர்கள் இன்றைக்கு உருவாகி கொண்டிருக்கிறார். காரணம் என்னவென்றால், நாம் ஆராதிக்கிறதான தேவன், நாம் அறிவிக்கிறதான இயேசு கிறிஸ்து அவ்வளவு பெரியதான ஒரு நல்ல தெய்வம். ஆகவேதான் இங்கே சொல்லும் போது, பேதுருக்கு சொல்லும் போது அவர் சொல்லுகிறார், அவரை அறிகிற அறிவிலும் கிருபையிலும் நீங்கள் வளரணும். இந்த நண்பர் ஜப ஐக்கியமானது இன்னும் வளர ஆண்டவர் கிருபை பாராட்டுவாராக. ஆகவே அந்த கிருபை எப்படி கிடைக்கும் என்றால் ஸ்தோத்திரத்தினாலே கிருபை கிடைக்கும். அதிகாலை ஜெபம், ஒவ்வொரு கூட்டங்கள் ஆரம்பிக்கும் போது ஜெபம், கூட்டம் முடிந்த பிற்பாடு நன்றி அறிதல் ஜெபம். ஆகவே ஜெபம், ஸ்தோத்திரம், துதி நாம் செலுத்தும் போது கிருபை பெறும். ஆகவே கிருபையில நாம் வளர வேண்டும். அடுத்தபடியாக தேவனை அறிகிற அறிவிலும் நாம் வளர வேண்டும். இந்த உலகத்தில் இன்னைக்கு பட்டதாரிகள், படிப்பாளிகள் எல்லாரும் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நாமும் கர்த்தருக்குள்ள, அவருடைய வசனத்துக்குள்ளாக, அவருடைய அறிவுக்குள்ளாக நாம் வளரும் போது, எனக்கு இந்த வந்து அமர்ந்தும் போது ஞாபகம் வந்து, யாருக்கெல்லாம் தெரியுமோ தெரியல, ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பதாக பென் ஃபார் ஃப்ரெண்ட் இருந்தது. யாருக்கா தெரியுமா? கேள்விப்பட்டீங்களா? Pen for friend. அந்த நாட்களில் இப்படிப்பட்ட மாடர்ன் இதெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்க லெட்டர் எழுதி போடுவாங்க. நண்பர் அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு பெரிய பட்டியலே அனுப்புவாங்க, எந்தெந்த நாட்டில். அந்த நாட்டில் நான் எனக்கு தெரிஞ்சு நான் இருபத்தஞ்சாவது வயசுல நான் இருக்கும்போது பென் ஃபார் ஃப்ரெண்டு மூலமா எனக்கு நிறைய நண்பர்கள் கிடைச்சாங்க. அதுல சில சபை ஊழியர்கள், போதகர்கள்லாம் கிடைச்சாங்க. அதுல நான் கடிதம் எழுதி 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 தமிழ்ல ஆங்கிலத்துல எழுதி பழகி அது ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை நான் பார்த்தேன். வந்து உட்காரும் போது இந்த நண்பர்கள் என்று சொன்னால் உரிமையாக வார்த்தையால அல்ல, உண்மையாகவே செயல் மூலமாகவே அவர்கள் நண்பர்களாக இருந்தால் நிச்சயமாகவே வரும். அந்த வளர்ச்சி ஏதோ ஒரு காரியத்தோடு நின்று விடுவதில்லை. அதை தொடர்ந்து நாம் வாசிக்கும் போது, அந்த வசனம் மறுபடியுமாக வாசிக்கும் போது, நம்முடைய கர்த்தரும்
நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள்.
கிருபையிலும் அறிவிலும் வளருங்கள், இப்பொழுதும் என்றென்றைக்கும்.
அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக.
கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
ஆமென்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா. ஆகவே இந்த ஐக்கியம் இன்றைக்கு ஆண்டவரை மகிமைப்படுத்துவது அல்ல, தொன்று தொட்டாய் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை வருகை வரைக்கும் இது என்றென்றைக்கும் என்ன செய்து கொண்டிருக்கும். ஆகவே இந்த அருமையான நண்பர்கள் ஜெப ஊழியம் ஐக்கியம் நற்செய்தி ஊழியம் இன்னும் தொடர்ந்து செயல்பட நாம் சேர்ந்து ஜெபிப்போம்.